அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நேற்று நான் கோபம் பற்றி பேசினேன். எபேசியர் 4வது வசனத்தை பற்றி பேசினேன். உங்கள் கோபத்தில் பாவம் செய்யாது இருங்கள். சூரியன் மறைவதற்கு முன்னாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது. நீங்கள் கோபப்பட்டால், உங்களுக்கு கோபம் வந்தால் என்று அது சொல்லவில்லை. நமது வாழ்வில் அநேக நேரங்களில் கோபத்தை நாம் உணர்ந்திருப்போம். கோபத்தை உணர்வது பாவம் அல்ல. கோபத்தில் நாம் எதையாவது செய்வதுதான் ஒரு பாவமாகும். அதை நாம் அடக்க வேண்டும். அதை தவறாக பயன்படுத்தக்கூடாது. நம்மை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் தேவன் நமக்கு சுய கட்டுப்பாட்டை வழங்கியுள்ளார். உங்கள் பிள்ளைகளுக்கு கோபம் பற்றி நீங்கள் போதிப்பதை நான் விரும்புகிறேன். அதை விட்டுவிட்டு உங்கள் பிள்ளைகள் கோபப்பட்டு தவறுகளை செய்யும்போது அவர்களை கண்டிக்காதீர்கள். கோபத்தை அடக்குவது பற்றி அவர்களுக்கு சிறிது போதியுங்கள். ஆவேசப்படாதீர்கள். அவர்களிடம் அர்த்தமில்லாத எதையும் செய்யாதீர்கள், சொல்லாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் கோபப்படாமல் இருப்பதை நீங்கள் விரும்பினால் நீங்கள் கோபமுள்ள பெற்றோராக இருக்கக்கூடாது. ஏனென்றால் கோபம் நிறைந்த ஒரு உலகில் அவர்கள் வாழ்கிறார்கள். எனவே உங்கள் குணத்தை அவர்கள் அப்படியே பற்றிக் கொள்வார்கள். அதைத்தான் என் தந்தையிடமிருந்து நான் கற்றேன். உங்களை யாராவது தவறாக நடத்தினால், உங்களுக்கு தீங்கிழைத்தால் எப்படி ஒரு கிறிஸ்தவரைப் போல போராடுவது என்று நேற்று பேசினோம். அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்லித்தரவில்லை. ஆனால் தீங்குக்கு தீங்கு செய்யாதீர்கள். தேவனை விசுவாசித்து நன்மை செய்யுங்கள். உங்கள் விசுவாசத்தை தேவன் மீது வையுங்கள். தேவனே, நீரே எங்களை காப்பவர். என்னை தவறாக நடத்துபவர்களை நீரே கையாள வேண்டும். தொடர்ந்து நான் நல்லதையே செய்வேன் என்று சொல்லுங்கள். இந்த உலகில் சிறுமை புத்தி உள்ள மக்களை கையாள தேவன் எனக்கு அளித்துள்ள பொறுப்பிலிருந்து நான் விலக மாட்டேன். தேவன் என்னிடம் செய்ய சொன்னதைத்தான் நான் செய்கின்றேன். தொடர்ந்து நான் மக்களுக்கு உதவுவேன். அதை நான் செய்தால் என் வாழ்வில் ஒரு திருப்புமுனை நிச்சயமாக ஏற்படும். நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம், நூற்றுக்கணக்கான மக்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்காக அழைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் ஏழைகளுக்கு உதவுகிறார்கள், ஊழியம் செய்கிறார்கள், சுவிசேஷத்தை போதிக்கிறார்கள், ஆராதனை தலைவர்களாக உள்ளார்கள். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பிசாசுகள் நரகத்திலிருந்து அனுப்பப்படுகிறது. அவை ஒவ்வொன்றும் ஒரு காரியம் செய்கின்றன. அபிஷேகிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களிடம் அவை செல்கின்றன. அவர்களை எல்லாம் குழப்பமடைய செய்கின்றன. அதனால் அவர்கள் செயலிழந்து விடுகிறார்கள். அவர்களை புண்படுத்தி அவர்களை தவறாக நடத்துவோரிடம் நெருங்க விடுகின்றன, துன்புறுத்துகின்றன. அந்த கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது புரியாவிட்டால் அல்லது தேவனின் வார்த்தை போதிப்பதை அவர்கள் அறியாவிட்டால் அவர்கள் எல்லா நேரமும் போராடியபடிதான் இருப்பார்கள். அவர்கள் எப்போதும் கோபத்தோடு இருப்பார்கள், எப்போதும் புகார் சொல்லுவார்கள், அவர்கள் எப்பொழுதும் வெறுப்போடு இருப்பார்கள். தேவன் விடுத்த அழைப்பின்படி அவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் நாங்கள் மாம்சத்தோடு போராடவில்லை. குறிக்கோளுக்காகவும் வல்லமைக்காகவும் உயர்ந்த இடங்களில் உள்ள ஒழுக்கக்கேடுகளை எதிர்த்தும் போராடுகிறோம்.
நாம் போர்க்களத்தில் இருக்கின்றோம். எனவே நாம் போராட வேண்டும். ஆனால் ஒரு கிறிஸ்தவரை போல் போரிடுவதை அறிய வேண்டும். தீமையை நன்மையால் மட்டுமே நாம் வெல்ல முடியும். தீமையை தீமையால் நாம் எதிர்க்கக்கூடாது. கோபத்தை கோபத்தால் எதிர்க்கக்கூடாது. அதற்கான ஒரே வழி, நான் சொல்வதை புரிந்து கொள்ளுங்கள், தீமையை நன்மையால் மட்டுமே நாம் வெல்வதற்கு முடியும். நல்லதை தேவன் தடுக்க மாட்டார். ஏனென்றால் இந்த உலகில் தீமை நிறைந்துள்ளது. நான் சொல்வது கேட்கிறதா? நல்லதை தேவன் தடுக்க மாட்டார். ஏனென்றால் இந்த உலகில் தீமை நிறைந்துள்ளது. இப்போது நம்மிடம் ஒரு போராட்டம் உள்ளது. நாம் ஒரு போரில் உள்ளோம். கிறிஸ்துவின் தேகம் ஒரு இராணுவமாகும். அது தேவனின் இராணுவம். நாம் தேவனின் இராணுவத்தில் வீரர்களாக உள்ளோம் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. 1 தீமோத்தேயு அதிகாரம் 6 வசனம் 12 பார்ப்போம். பவுல் தீமோத்தேயுவிடம் சொன்னார், ஒரு நல்ல போராட்டத்தை போராடு என்று. எனவே நாம் பாதிக்கப்படும் போது அதை எதிர்கொள்வதற்கான ஒரே வழி விசுவாசத்தோடு நாம் சொல்ல வேண்டும். தொடர்ந்து இப்படி நாம் சொல்ல வேண்டும், தேவனே, என் வாழ்வில் எது நடந்தாலும் பிரச்சனை அல்ல, உம்மை விசுவாசிக்கிறேன். விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய வாழ்வை பற்றிக்கொள். அநேக சாட்சிகளுக்கு முன்பாக நீ நல்லறிக்கை செய்த போது அதற்காகவே அழைக்கப்பட்டாய். அவர் சொன்னார், பிறரிடம் சொல்லாதே, ஆனால் விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடென்று. ஒரு விஷயத்தை உணருங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் அதை பற்றி குழப்பமடைவதை விட்டுவிட்டு உடனே சொல்லுங்கள், தேவனே, ஒரு கிறிஸ்தவரை போல போராடுவதை நான் விசுவாசிக்கிறேன் என்று. மீண்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தால், உங்களை பற்றி யாராவது பொய் சொல்லியிருந்தால், உங்களை யாராவது ஒரு விருந்துக்கு அழைக்காமல் இருந்தால், உங்களை யாராவது ஒதுக்கி இருந்தால், உங்களை யாராவது மறந்திருந்தால், அவையெல்லாம் அற்பமான விஷயங்கள். எனவே ஆழமாக சிந்திப்போம். யாராவது உங்களை தவறாக நடத்தினால், முறைகேடாக பயன்படுத்தினால், நீங்கள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்காவிட்டால், உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு வேறு யாருக்காவது வழங்கப்பட்டால், அந்த பிரச்சனையை தீர்க்க கோபம் ஒரு வழி அல்ல. நீங்கள் கோபத்தை உணரலாம். சில விஷயங்களால் உங்களுக்கு கோபம் வரக்கூடும். நானும் அடிக்கடி கோபப்பட்டுள்ளேன். அதற்காக ஒரு இடத்தில் அமர்ந்தபடி நீங்கள் நடுக்கத்தோடும் கோபத்தோடும் இருக்கக்கூடாது. கோபத்தை விரட்டி அடித்து அப்போது நீங்கள் சொல்ல வேண்டும், ஓ, பிசாசு என் மகிழ்ச்சியை பறிக்க முயற்சிக்கிறான். தேவனே, நீர் எனக்கு சுய கட்டுப்பாட்டை வழங்கியதற்கு நன்றி. உங்களுடைய கிருபை மற்றும் கருணையால் நான் அமைதியாக இருப்பேன். நான் அமைதியாக இருப்பேன். அப்போது அமைதியாக இருப்பது கடினமாகத்தான் இருக்கும். சென்ற முறை இங்கு தேவனை ஆராதிக்கும் போது பரிசுத்த ஆவி பற்றி ஜாக்கி பாடிய பாடலை நீங்கள் பாட வேண்டும். ஒரு நல்ல ஆராதனை பாடலை வாங்குங்கள். உங்களுக்கு குழப்பம் வரும்போது உங்கள் ரூமில் இருந்தபடி அதை கேளுங்கள். அதை கேட்ட பிறகு நீங்கள் சொல்லுங்கள் மிக மெதுவாக, நல்லது தேவனே, நான் உணர்ந்து விட்டேன். நான் உம்மிடம் நன்றியோடு உள்ளேன். இப்போது நான் ஒரு புதிய பிறவி. அதற்கு இதுதான் என் பிரதிபலிப்பு. அதை என் வாயை திறந்து நான் சொல்வேன். அந்த பாதிப்பிற்கான என் வெளிப்பாடு இதுதான். தேவனே, உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன். நீரே என் அடைக்கலம். சங்கீதம் 91:1 மற்றும் 2. வசனம் 2, நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்வேன். ரகசியமான மிகவும் உயர்வான அந்த இடத்தில் இருப்பவன் உறுதியாக இருப்பான். சர்வ வல்லவரின் நிழலில் இருப்பான். அந்த வல்லமைக்கு எதிராக எதுவும் வர முடியாது. பிசாசால் தோல்வி அடைவதை நீங்கள் விரும்பாவிட்டால் தேவனின் பிரசன்னத்தில் இருங்கள். தொடர்ந்து சொல்லுங்கள், தேவனை உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன். இன்னொரு வாரம் இங்கிருந்து எப்படி அதை சத்தமாக சொல்வது என்று போதிக்கிறேன். அதாவது உங்கள் சூழ்நிலையை பற்றி நீங்கள் முணுமுணுக்காமல் இருக்கவே நான் விரும்புகிறேன். அதை தொடர்ந்து நான் சொல்லப்போவது இதுதான். தேவனே, ஒரு கிறிஸ்தவரை போல போராடுவதை நான் அறிந்துள்ளேன். எனவே நான் ஆசீர்வதிக்கத்தக்க ஒருவரை காட்டுவீராக. இந்த விஷயம் புதியதென்று நான் அறிவேன். நாம் முன்னே செல்வோம். இந்த கேட்டிலிருந்து வெளியேறுவோம். சரி, நீங்கள் தாக்கப்பட்டுள்ளீர்கள். ஒரு புதிய கதையை நாம் உருவாக்குவோம். ஒரு போதகர் விசுவாசமானவர். அவருடன் ஒரு உதவி போதகரும் இருந்தார். அவர் நேசிக்கப்பட்டார், ஆசீர்வதிக்கப்பட்டார். அவருக்கு நல்ல ஊதியம் கிடைத்தது, நல்ல மரியாதை கிடைத்தது, நல்ல கௌரவம் கிடைத்தது. அவருக்கு விடுமுறை நாட்கள் வழங்கப்பட்டது. அப்போது தான் சொந்தமாக ஒரு ஊழியம் தொடங்க அவர் ஆசைப்பட்டார். அதை தன் மூத்த போதகரிடம் அவர் சொல்லவில்லை. தன் உள்ளத்தில் உள்ளதை அவர் வெளிப்படுத்தவில்லை. அதற்கு உதவுமாறு அவரிடம் கேட்கவில்லை. அதற்கான சரியான வழி பற்றியும் அவர் கேட்கவே இல்லை. அதற்கு மாறாக மூத்த போதகரிடம் தவறு இருப்பதாக ஏதேதோ கூறினார். தமக்கு தெரிந்த மக்கள் அனைவரிடமும் அவரை பற்றி தேவையற்று குறை கூறினார். ஏன்னு தெரியல, என்னுடைய மூத்த போதகர் அபிஷேகத்தை இழக்கிறதா நான் நினைக்கிறேன். அவரு ஒரு புது கார் வாங்கியிருக்கிறத நீங்கள்லாம் பார்த்தீங்களா? அந்த ஆடம்பர காரை வாங்க நான் பணம் வழங்கலான்னு உங்களால் பெட்டு கட்ட முடியுமா? அவர் மனைவி அணிஞ்சிருக்கிற நகையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? அது அதிகப்படியானது அப்படிதானே நீங்கள் நினைக்கிறீங்க? அவருடைய பிள்ளைங்களாம் அவருக்கு கட்டுப்படாமல் இருக்காங்க. அதை பற்றி அவர் கவலையே படலை. அப்படியெல்லாம் சொல்லி அவர் மற்றவர்களை முட்டாளாக்கினார். மன்னிக்கவும், அதை கேட்பவர்கள் அப்படிப்பட்டவர்கள் தான். யார் அப்படி செய்தாலும் அது தவறுதான். ஆனால் அவர்கள் சொல்வது எல்லாம் நாம் ஒப்புக்கொள்ளக்கூடாது. நீங்கள் நேசிக்கும் ஒருவரை பற்றி, உங்களுக்கு உதவி செய்யும் ஒருவரை பற்றி யாராவது உங்களிடம் குறை சொன்னால் அவர்களிடம் நீங்கள் இப்படி சொல்லுங்கள், நீ சொல்றதை பத்தி எனக்கு தெரியாது, ஆனா அவர் எனக்கு தெரிஞ்சு ஏராளமான உதவி செஞ்சிருக்காரு, அதனால என்னுடைய வாழ்க்கையே மாறி இருக்கு. அவர் விசுவாசம் உள்ளவர், அர்ப்பணிப்பு உள்ளவர், ஊக்கம் உள்ளவர்.
கவனமாக கேளுங்கள், அது ஒரு வலை. அது ஒரு ராட்சச வலை. குற்றம் என்பது கிரேக்க மொழியில் ஸ்காண்டலான் என்று சொல்லப்படுகிறது. அதன் அர்த்தம் ஒரு விலங்கை கவர்ந்திழுக்கும் வலையை ஒரு விலங்கானது ஒரு கடி கடித்தால் போதும், அதன் அழிவு தொடங்கும். எனவே ஒரு பிசாசு நம்மை குற்றப்படுத்த முயற்சிக்கும் போது அவன் நம்மை கடிப்பான். ஜான் பிவர் ஒரு புத்தகம் எழுதியுள்ளார். அதன் தலைப்பு சாத்தானின் கடி என்பதாகும். உள்ளபடியே குற்றமும் துன்பமும் சாத்தானின் கடியாகும். அதன் மூலம் நம் வாழ்வில் வல்லமையையும் வெற்றியையும் இழக்க செய்வான். அதன் மூலம் தேவனின் அழைப்பை நம் வாழ்வில் இழப்போம். தேவன் நம்மிடம் செய்ய விரும்புவதையும் இழப்போம், நமக்காக வைத்துள்ளதையும். அந்த துணை போதகர் புத்திசாலித்தனம் இல்லாத சில மக்களை திரட்டினார். அவர்களிடம் யார் அதிகம் பேசினாலும் அவர்கள் அதிகமாக பைத்தியமாவார்கள், அதிகமாக குற்றம் காண்பார்கள். பிறகு தாங்கள் இருக்கும் திருச்சபையிலிருந்து விலகி ஒரு புதிய திருச்சபை தொடங்க தீர்மானித்தார்கள். சில திருச்சபையில் மட்டும் அது நிகழாமல் உள்ளது. அதுதான் திருச்சபை பிளவு. ஒரு திருக்குழுவில் சுமார் 400 பேர் இருப்பார்கள். அவர்களில் 100 பேரை ஒரு போதகர் அழைப்பார். 1 மைல் தூரம் உள்ள தெருவில் ஒரு திருச்சபையை தொடங்குவார். அப்போது மூத்த போதகரின் நிலைமை என்னவாகும்? அவர் ஒரு பைத்தியமாவாரா? தன் சமாதானத்தை இழப்பாரா? அவர் கோபப்படுவாரா? அவர் கவலைப்பட்டு பயப்படுவாரா? அல்லது அவர் தன் மக்களை இழப்பதால் குழியில் தள்ளப்படுவாரா? அப்படியெல்லாம் செய்யாமல் அவர் துணிச்சலாக சொல்ல வேண்டும், தேவனே, இது சரியல்ல என்பதை நான் அறிவேன். இது என்னை புண்படுத்துகிறது, இது கொடூரமானது, என் விசுவாசத்தை உம் மீது வைக்கிறேன். யாராவது ஒருவர் என்னை விட்டு விலகினால் அவருக்கு பதிலாக மூவரை எனக்கு நீர் வழங்க வேண்டும். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? தேவன் நிமித்தம் இல்லாத எதுவும் முன்னேறாது. எனவே அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒருவர் புத்திசாலியாக இருந்தால் அவர் இப்படித்தான் கேட்க வேண்டும், இதை நான் ஏன் செய்ய வேண்டும் என்று. ஏங்க நான் எதுக்கு செய்யணும்? அப்படித்தான் ஒரு கிறிஸ்தவர் போராடுவார். அதுதான் போராட்டத்தில் வெல்வதற்கான வழி, உங்கள் போரில் ஜெயிப்பதற்கான வழி. நாம் எதிரிகளை நினைத்து செயல்படுவது ஒரு வகையில் தவறாகும். அந்த சூழ்நிலையில் நாம் சொல்ல வேண்டியதை பற்றி வேதம் சொல்வது இதுதான். நாமும் பரிசுத்தாவி போல் மெதுவாக இறங்கி வந்து உங்கள் எதிரிகளை ஆசீர்வதியுங்கள். வேதத்தில் உள்ள அநேக விஷயங்களை நாம் நடைமுறைப்படுத்துவது இல்லை. அதை பற்றி நாம் பாடுகிறோம், அதை ஒப்புக்கொள்கிறோம், அவை அருமையான வேத வசனங்கள் என்று நினைக்கிறோம், பிறரும் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோம். ஆனால் நாம் அதன்படி நடக்க வேண்டும் என்றால் யோசிக்கிறோம்.
நான் ஏன் என்னுடைய எதிரிகளை ஆசீர்வதிக்கணும்? அப்படி யாருமே செய்யறது இல்லையே. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் அதை செய்யணும்னு நீங்க ஏன் எதிர்பார்க்குறீங்க? இயேசு சிலுவையில் இருந்தபோது வெளிப்படையாக சொன்னார், பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், என்றாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே நடக்க கடவுது. நாம் நினைப்பதையெல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒருவர் இங்கு சொன்னார். நண்பர்களே, ஜாய்ஸ் இன்று இங்கு வரப்போவதில்லை, அவர் சீக்கிரமாக புறப்பட விரும்புகிறார் என்று. நம்மோடு நட்பாக இல்லாதவரிடம் நாம் நட்பு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சிரிக்க வேண்டும் என்ற கட்டாயத்துக்காக பிறரை பார்த்து நாம் சிரிக்கக்கூடாது. அந்த மூத்த போதகர் ஒரு ஒலிபெருக்கியை அந்த துணை போதகருக்கு வாங்கி கொடுத்து அதில் பரிசுத்தாவி பற்றி அவர் போதிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இல்லை. பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதன் வல்லமை பற்றி நான் போதிப்பது உங்களுக்கு புரிகிறதா? அதை நாம் பின்பற்றினால் என்ன நிகழும்? நாம் தேவனை விசுவாசித்து நன்மை செய்தால் அவர் ஒரு அற்புதத்தை நமக்காக நிச்சயமாக நிகழ்த்துவார் என்பதுதான் உண்மை. நாம் வசனத்திற்கு வருவோம். 2 தீமோத்தேயு 4 வசனம் 5 முதல் 7 வரை. நீயோ, இது தீமோத்தேயுக்கான பவுலின் அறிவுரை. ஆனால் இதை தீமோத்தேயுக்காக மட்டும் என்று நாம் நினைக்க வேண்டாம், இது நமக்கும் உரியதாகும். நீயோ அனைத்து சூழ்நிலையிலும் மனந்தெளிவுள்ளவனாயிரு. <laughs> தீங்கனுபவி சுவிசேஷகனுடைய வேலையை செய், உன் ஊழியத்தை நிறைவேற்று. தயக்கமில்லாமல். <laughs> வாவ்! அதாவது என் முகத்தை கூட காட்டாமல். கடினங்களை சகித்துக்கொள், நற்செய்தியாளனின் பணியை செய், உன் ஊழிய கடமைகளை நிறைவேற்று. ஆக அந்த கடினமான ஒரு சூழ்நிலையிலும் அவர் தனது பொறுப்பிலிருந்தும் கடமையிலிருந்தும் விலகவில்லை. ஒரு திருச்சபையில் உள்ள ஒரு நர்சரியில் ஒரு மாதத்தில் ஒரு ஞாயிறு மட்டும் பணிபுரிவதாக நீங்கள் ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவீர்கள். ஞாயிறுகள் நகரும், ஆனால் உங்களுக்கு சனிக்கிழமை நல்ல நாளாக இருக்காது, உங்கள் முகத்தை காட்ட மாட்டீர்கள். அநேக கிறிஸ்தவர்கள் அப்படித்தான் செய்கிறார்கள். அவர்கள் கையெழுத்திடுவார்கள், ஆனால் வரமாட்டார்கள். என்னை யாரும் இழுக்காதீங்க, நான் ஒருத்தி மட்டும்தான் இருக்கேன். நீங்கள் வராததை பற்றி சிலரிடம் சொல்வீர்கள். அதற்கான ஒட்டுமொத்த காரணம் என்னவென்றால், அது உங்களுக்கு உல்லாசமாக இருக்காது. அதை விரும்ப மாட்டீர்கள். அது உங்களுக்கு ஒரு மோசமான நாள். ஒரு விஷயம் சொல்கிறேன், நாம் எதையாவது சரியாக உணராத போது நல்லதை செய்ய நாம் விரும்பினால் நாம் ஆவியில் வளர்வோம். கவனியுங்கள், எதையாவது நான் செய்ய விரும்பினால் அது ஒரு சோதனை அல்ல. உங்களுக்காக ஜெபிப்பதற்கு பதிலாக நான் நினைப்பதையெல்லாம் சொல்ல விரும்புகிறேன். அதனால் நான் வளர்வேன். நான் செய்யும் எல்லா காரியங்களுக்கும் நான் பொறுப்பு ஏற்கிறேன். ஏனென்றால் ஒரு மேன்மையான நபராக நான் இருக்க விரும்புகிறேன். நான் முன்னேறி செல்வதற்கான கிருபையை வழங்குமாறு தேவனிடம் கேட்பேன். நான் செய்யும் எதிலும் புகார் செய்யாமல் சிரித்த முகத்தோடு அதை செய்வேன். அதனால் நான் வளர்வேன். அது சொல்வதற்கு சுலபம்தான். ஆனால் இங்கு எவ்வளவு பேர் தேவனில் வளர விரும்புகிறீர்கள் என்று நான் கேட்டால் ஒருவர் கை கூட உயராது. எல்லோரும் கையை உயர்த்த வேண்டும். உங்களை வளர்க்கும் ஏதோ ஒன்று இல்லாமல் உங்களால் தானாக வளர முடியாது. ஒரு பெரிய எடையை நான் தூக்கும் வரையில் என் தசை வளராது. ஆமென். கடினமான விஷயங்களை கண்டு பயப்படுவதை முதலில் நிறுத்த வேண்டும். போராட்டத்திலிருந்து பின்வாங்குவதை நிறுத்த வேண்டும். முதலில் வசனம் 5 படிப்போம், அதிலிருந்து தொடங்குவோம். நீயோ அனைத்து சூழ்நிலையிலும் மனந்தெளிவு உள்ளவனாயிரு, கடினங்களை சகித்துக்கொள், நற்செய்தியாளனின் பணியை செய், உன் ஊழிய கடமைகளை நிறைவேற்று. ஏனென்றால் நான் இப்பொழுதே பான பலியாகப் போகிறேன். என் வாழ்வை ஒரு பானம் போல் வழங்கப் போகிறேன். நான் சரீரத்தை விட்டு பிரியும் வேளை வந்துவிட்டது. இனிமேல் நான் விடுதலை ஆவேன். இதை கேளுங்கள். நான் போராடியது ஒரு நல்ல, தரமான, கௌரவமான, புனிதமான போராட்டம். நான் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். Wow, wow, wow! என் ஓட்டத்தை முடிப்பதென்று 20 ஆண்டுகளுக்கு முன்பே நான் தீர்மானித்தேன். யோவான் 17 படித்தேன், வசனம் 4 படித்தேன். அதில் இயேசு சொன்னார், பிதாவே, நீர் எனக்கு நியமித்த செயலை செய்து முடித்ததன் மூலம் நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். அதை நான் படித்தபோது தேவன் என்னை தொட்டார். நான் அழுதேன், தொடர்ந்து அழுதேன். அப்போது தேவனிடம் ஒரு ஒப்பந்தம் செய்தேன், என் ஓட்டத்தை நான் முடிப்பேன். உமது உதவியும் கிருபையும் எனக்கு தேவை. தேவனே, உமக்கு முன்னால் நின்று நான் சொல்ல வேண்டும், நீர் விரும்பியதையே நான் செய்தேன். அதில் 10% கூட எனதல்ல, அதில் பாதியும் நான் செய்யவில்லை, 90% செய்யவில்லை. அது கடினமாக இருந்ததாலும் அதிலிருந்து நான் விலகவில்லை. எனக்கு வயதானதால் அதை நான் கைவிடவும் இல்லை.
நான் பாராட்டப்படாததால் அதிலிருந்து விலகவில்லை. நான் பாதிக்கப்பட்டதால் அதிலிருந்து விலகவில்லை. என் ஓட்டத்தை நான் முடிப்பேன். உங்களிடம் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதைவிட எதையும் நான் மேலானதாக நினைக்கவில்லை. எனவே ஓட்டத்தை முடிப்பதென்று இன்றே முடிவெடுங்கள். பிறகு விசுவாசத்தோடு போராடுவதை அறியுங்கள். தேவன் போராடுவது போல போராடுவதை அறியுங்கள். ஒரு கிறிஸ்தவரை போல பிரகாசமாயிருங்கள். பிறகு நீங்கள் வெற்றியை நோக்கி முன்னேறி வருவீர்கள். உங்களுக்காக வேறு ஒருவர் தீர்மானிக்க முடியாது, வேறு யாரும். அந்த வசனத்தை நேசிக்கிறேன். வேதம் போர்க்களத்தை பற்றி, ஆயுதங்கள் பற்றி பேசுகிறது. நாம் போர் வீரர்கள். தேவனின் இராணுவத்தில் நாம் இருக்கிறோம். நாம் கோபத்தோடு இருந்தால் போரில் வெல்ல முடியாது. நீங்கள் கோபத்தோடு இருந்தால் தீவிரமாக ஜெபிக்க முடியாது. வேதம் சொல்கிறது, நீங்கள் ஜெபிக்கும் போது உங்களுக்கு எதிராக உள்ளவர்களை மன்னியுங்கள், அது விலகிவிடும். அந்த வேத வசனங்களை நீங்கள் நன்றாக அறிவீர்களா? இங்கே எனக்கு ஒரு பலிபீடம் இருந்தால் அதில் நின்றபடி தினமும் காலை வேளையில் உங்களுக்காக ஜெபித்து நான் சொல்வேன், இங்கு கோபத்தோடும் வெறுப்போடும் உள்ளவர்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். உங்கள் இருதயத்தில் மன்னிக்காமல் இருந்தால் என்னிடம் வாருங்கள். நீங்கள் நடப்பதை பார்க்கிறீர்கள். <laughs> அதன் மூலம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? நான் நினைப்பதற்கெல்லாம் என்னால் உதவ முடியாது. அது எனக்கும் தெரியும். அதனால்தான் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். உங்களை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். நீங்கள் எதை உணர்ந்தாலும் சரியானதையே செய்ய வேண்டும். நீங்கள் நேற்று இங்கே இருந்திருந்தால் இப்போது என்னிடம் கேட்பீர்கள், நீங்க சொன்னதையே சொல்றீங்க, நேற்று கூட இதை பற்றி தான் பேசுறீங்களா? ஆமா, இன்னைக்கு நாங்கள் ஒரு புது விஷயம் கேட்கலான்னு வந்தோம். உங்கள் விருப்பப்படி பேசுகிறேன், ஆனால் நீங்கள் முதலில் கேட்பதை செய்வதில் மிக உறுதியோடு இருக்க வேண்டும். எபேசியர் 4:30. பரிசுத்த ஆவியானவரை வருத்தத்துக்குள்ளாக்காதீர்கள், புண்படுத்தாதீர்கள், அவரை துக்கப்படுத்தாதீர்கள். மீட்பை அவரால் முத்திரையாக பெற்றீர்கள். அது தேவனின் புதிய மனிதராக நம்மை முத்திரை பதிப்பதாகும். நீங்கள் மீட்கப்படும் நாள் வரும். அதுதான் கிறிஸ்துவால் முடிவாக மீட்கப்படும் நாளாகும். சகலவிதமான கசப்பிலிருந்தும் மீட்கப்படுவீர்கள். அது ஒன்றோடு ஒன்று இணைந்ததாகும். நாம் எப்படி பரிசுத்த ஆவியை வருத்தப்படுத்துவோம் என்று அவர் சொல்கிறார். சகலவிதமான கசப்பும் சினமும் சீற்றமும் உணர்ச்சியும் பழியும் தவறான தூண்டுதலும் பூசலும் கோபமும் எதிர்ப்பும் விவாதமும் தீய குணமும் மனக்குறைவும் தவறான பேச்சும் தேவ நம்பிக்கை எதிரானவையும் உங்களை விட்டு நீங்க கடவது.
உண்மையிலேயே இது போன்ற விஷயங்கள் உங்களிடம் இருக்க நீங்கள் விரும்பினால் அந்த வேத வசனத்தை படியுங்கள். அதில் உள்ள வார்த்தைகளை எழுதுங்கள். அதன் அர்த்தத்தை புரிந்து கொள்ள, சரியாக அறிந்து கொள்ள ஒரு டிக்ஷனரியை பாருங்கள். ஏனென்றால் சில விஷயங்கள் விடுபடக்கூடும். பிறகு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு கிறிஸ்தவரை போல் நீங்கள் போராடுங்கள். ஒருவருக்கொருவர் கருணையோடும் காருண்ய அன்போடும் இருங்கள். உள்ளன்போடு நேசிக்கும் இருதயத்தோடு இருங்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். <laughs> நாம் தவறான காரியங்களை செய்வதை நிறுத்த மாட்டோம், ஆனால் நல்லதை தொடங்க விரும்புவோம். நாம் நல்லதை செய்ய விரும்பும் போது பிசாசு வருவான். ஆனால் என்னிடம் அவனுக்கு இடம் இருக்காது. ஏனென்றால் அவன் வருவதற்கான ஒரு துளி இடம் கூட நான் கொடுக்க மாட்டேன். எனவே நேற்று அவன் செய்தது இன்று அவன் என்னிடம் செய்ய முடியாது. மக்கள் விரும்பும் ஒருவராக நீங்கள் இருக்க விரும்பினால் அது ஒரு வல்லமையான அனுபவமாக இருக்கும். நீங்கள் ஒரு அர்த்தமுள்ள மனிதராக இருப்பீர்கள். பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருப்பதில் சிறிதும் தாமதிக்க மாட்டீர்கள். ஆனால் அதை ஒரு காரணத்தோடு தான் நீங்கள் செய்வீர்கள். இன்று இங்கு இருப்பவர்களில் எவ்வளவு பேர் இன்றே பிறருக்கு நன்மை செய்வதற்கு தயாராக இருக்கிறீர்கள்? சொல்லுங்கள். அது உங்களால் முடியும் என்று நான் நம்புகிறேன். என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. அதற்கான ஒரு இலக்கும் உள்ளது. இங்கிருந்து நான் வெளியே செல்லும்போது என் குழுவில் ஒருவர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார். அது எதனால் தெரியுமா? இன்று ஏதோ ஒரு பாதிப்பை செய்ததால் நான் களைத்து விட்டேன். நீங்களும் சொல்வீர்கள், ஆமா ஆமா, நானும் களைச்சிட்டேன், என்னை யாராவது ஆசீர்வாதம் பண்ண விரும்புகிறேன். இனிமேல் நான் முன்னேறி செல்வேன். பிசாசுக்கு விடை கொடுப்பேன். பலிபீடத்தில் நல்லதை செய்யாவிட்டாலும் தொடர்ந்து நான் நல்லதை செய்வேன். நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தால் தேவனிடம் சொல்வோம், உம்மை விசுவாசிக்கிறேன் என்று. உள்ளபடியே அதுதான் ஒரு கிறிஸ்தவரின் போராட்டம். ஏனென்றால் தேவனை விசுவாசிப்பதுதான் நமது சமாதானத்திற்கான முதல் படியாகும். நீங்கள் அறிவீர்கள், சமாதானம் மிக மிக வல்லமையானது.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.